என்னை மனம் கவர்ந்த ஈசனை என்னை மனம் கவர் ஈசனை வானவர்த்தம் முன்னவனை வானவர்த்தம் முன்னவனை மூழிக்களத்து விளக்கினை மூழிக்களத்து விளக்கினை அன்னவனை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை அன்னவனை ஆண்டளக்கும் ஆண்டளக்கும் ஐயனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை நென்னலையன்றினை நாளையை நீர்மலை மேல். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக பல அற்புதமான திருத்தலங்களோட பெருமைகளை பார்த்து கொண்டே வருகின்றீர்கள். அந்த விதத்துல சைவ கஷேத்திரங்களை பற்றி பார்த்தோம், அம்பிகையினுடைய திருத்தலங்களை பற்றி பார்த்தோம், விநாயக பெருமான் திருத்தலங்களை பற்றி பார்த்தோம், முருகனுடைய திருத்தலங்களை பற்றி பார்த்தோம், பெருமாளுடைய திருத்தலங்களை பற்றி பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். எந்த திருத்தலங்கள் அப்படின்னு பார்த்தா 108 Divya Desangal என்று சொல்லக்கூடிய வைணவ தலங்களை பார்த்துட்டு வரோம். 108 Divya Desangal அப்படிங்கிறது என்ன? எல்லாருக்கும் ஒரு சின்ன நினைவுக்காக சொல்லப்படுவது. இறைவன் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே திவ்யமாக இருந்தால் கூட இந்த 108 எதற்காக 108 Divya Desangal அப்படின்னு நம்ம சொல்றோம், தனித்துவமாக ஏன் சொல்லப்படுகின்றது அப்படின்னு பார்த்தா, ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்கள் எந்தெந்த திருத்தலங்களை தங்களுடைய வாக்கினால் மங்களாசாசனம் செய்கின்றார்களோ அந்த க்ஷேத்திரங்களை 108 Divya Desangal அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம். அந்த விதத்துல ஆழ்வார்கள் பாடிய 10 அற்புதமான திருத்தலங்களுடைய பெருமையை நம்ம பார்த்து கொண்டே வந்தோம்.
இன்றைய தினம் சோழ நாட்டு திருத்தலங்களில் 11வது திவ்ய தேசத்தை தான் நம்ம தரிசிக்க இருக்கின்றோம். இந்த 11வது திவ்ய தேசத்தின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா ஆதனூர் அப்படின்ட்டு பெயர். திரு ஆதனூர் அப்படின்னு சொல்லுவது. திரு ஆதனூர் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா ஆ தன் ஊர். ஆ அப்படின்னு சொன்னால் பசுமாடு, தன்னுடைய ஊர். பசுவாக இருக்கக்கூடிய காமதேனு தவம் செய்து அந்த மேன்மையை அடைந்த ஒரு திருத்தலம் என்பதினால் இதற்கு திரு ஆதனூர் அப்படிங்கிற அற்புதமான ஒரு திருநாமம் இருக்கின்றது. இறைவன் அமரும் இடம் என்று இந்த இடத்தின் பெருமையை சொல்கின்றார்கள். எப்படி அப்படிங்கிறது, எதனால் அப்படிங்கிறது இந்த சரித்திரத்தை நம்ம பார்க்கும் பொழுது தெரிய வரும். ஆனா இங்க இருக்கக்கூடிய பெருமாளும் சயனத்துல இருக்கிற பெருமாள் தான். இந்த சயனத்துல இருக்கிற பெருமாள் என்று சொன்னாலும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு பெருமாள். எப்படி அப்படின்னு பார்த்தா இவர் தலையில, அதாவது சிரசுக்கு பின்னாடி பார்த்தா ஒரு மரத்தடி இருக்கு கையிடத்துல. அதாவது நம்ம அளப்போம் இல்லையா, மரம் அப்படின்னு சொல்லுவோமே, அது இருக்கு கையில. இன்னொரு பக்கம் பார்த்தா ஓலைச்சுவடியும் எழுத்தாணியும் இருக்கு. இப்படி ஒரு விசேஷமான திருக்கோலத்தை அவ்வளவு எளிமையா நம்ம எங்கேயுமே பார்த்துட முடியாது. அந்த மாதிரி ரொம்ப விசேஷமான ஒரு திருத்தலம் திரு ஆதனூர் அப்படிங்கிறது. சரி, நிறைய ஆழ்வார்கள் பாடி இருக்கின்றார்களா அப்படின்னு பார்த்தா இல்ல, ஒரே ஒரு ஆழ்வார் பாடி இருக்கின்றார். எந்த ஆழ்வார் அப்படின்னு பார்த்தா திருமங்கை ஆழ்வார் தான் பாடுகின்றார். சரி, திருமங்கை ஆழ்வார் ஒரு 10 பாசுரங்கள் பாடியிருக்காரான்னா அதுவும் இல்லையா. இந்த பெருமாள் எப்படி நுழைந்தார்னார், ஒரே ஒரு வார்த்தையில உள்ள நுழைந்தவர் இங்க இருக்கக்கூடிய பெருமாள். இவருக்கு பேரே ரொம்ப அழகு. என்ன பெயர் தெரியுமோ? ஆண்டு அளக்கும் பெருமாள் அப்படின்ட்டு பெயர். ஆண்டு அளக்கும் பெருமாள். ஏன்னா வச்சுட்டு இருக்காரோ இல்லையோ படி, மரப்படி கையில வச்சுட்டு இருக்காரே, அந்த படியை அளக்கக்கூடிய பெருமாள். படியை மட்டுமா அளக்கின்றார், நம் வாழ்க்கையில் செய்யக்கூடிய கர்மாவையும் அளக்கின்றார், நம்மையும் அளக்கின்றார், நமக்கு வேண்டியவற்றையும் அளந்து அளந்து தரக்கூடிய பெருமாளாக இங்க இருக்கக்கூடியவர் இருக்கார்னு சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட பெருமாளுக்கு ஆண்டளக்கும் பெருமாள் என்பது திருநாமம். உற்சவ சுவாமியாக இங்க இவருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா அழகிய மணவாளன் அப்படின்ட்டு பெயர். ஆஹா, இந்த பெயரை எங்கேயோ நம்ம கேள்விப்பட்டிருக்கோமே அப்படின்னு தோன்றலாம் நம்ம எல்லாருக்குமே. அழகிய மணவாளனாக இறைவன் வீற்றிருக்கக்கூடிய திருத்தலம் ஸ்ரீரங்கம் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த திருத்தலமும். ரங்கநாதன் என்று இவருக்கு ஒரு திருநாமமும் உண்டாம். கிட்டத்தட்ட ஸ்ரீரங்கத்துக்கும் இந்த பெருமாளுக்கும் நிறைய பொருத்தங்கள் உண்டு. ஒரே மாதிரி நிறைய சமாச்சாரங்கள் இவர்கள் இருவருக்குமே உண்டு அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட திரு ஆதனூர் அப்படின்னு சொல்றதுல தாயாருக்கு என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா பார்கவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருநாமம் இருக்கு. மந்திர பீட்டேஸ்வரி அப்படின்ட்டு ஒரு திருநாமம் இருக்கு. கமலவாசினி அப்படிங்கிற திருநாமம் இருக்கு. அதே மாதிரி ரங்கநாயகி அப்படிங்கிற திருநாமமும் இருக்கு. இந்த ரங்கநாயகிங்கிற பேரை கேட்ட உடனே நமக்கு தெரியுமே, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற தாயாருக்கும் இதானே திருநாமமாக இருக்கின்றது. உற்சவ தாயாருக்கு ரங்கநாயகி அப்படின்ட்டு பெயராம் இங்கு. அப்படி ஆச்சரியமா பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய இந்த திருத்தலத்திற்கு விமானம் கூட பிரணவ விமானம் அப்படின்னு தான் பேரு. ஸ்ரீரங்கத்துக்கு என்ன விமானம் பார்த்தோம்? பிரணவாகார விமானம் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? இங்க இருக்கக்கூடிய விமானத்திற்கு பிரணவ விமானம் அப்படின்ட்டு பெயர். அது மாதிரி புன்னை மரம் என்பது இதனுடைய விருட்சமாக இருக்கின்றது. ஒவ்வொரு திருத்தலத்திற்கும் ஒரு ஒரு விருட்சம் சொல்லப்படுகின்றது. அந்த மாதிரி புன்னை அப்படின்னு சொல்லக்கூடியது இங்க ஸ்தல விருட்சமா இருக்கு. தீர்த்தம் என்னன்னா சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் என்று இரண்டு தீர்த்தங்கள் ரொம்ப ஸ்லாகிச்சு சொல்லப்படுகின்றது. பல சிறப்புகள் கொண்ட இந்த திரு ஆதனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பெருமாள் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். அதுல முதல்ல இங்கு வந்து தபஸ் பண்ணினது யாரு அப்படின்னு பார்த்தா காமதேனு என்று சொல்லக்கூடியது. இந்த காமதேனு இந்த இடத்துல நல்ல ஒரு மேன்மையான பதவியை அடைய வேண்டும் என்று இறைவனை நோக்கி தவம் செய்தாளாம். பெருமாளை நோக்கி அப்படி தபஸ் செய்த பொழுது பெருமாள் இந்த இடத்துல அவளுக்கு பிரத்யக்ஷமாக காட்சி கொடுத்து நல்ல ஒரு ஒஸ்தியான ஒரு இடத்தை தருகின்றார். அப்படி காமதேனுவின் தவம் பலித்த இடம், காமதேனுவான ஆ என்று சொல்லக்கூடிய பசு தவம் செய்தபடியினால் ஆ தன் ஊர் என்று ஆதனூர் அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். காமதேனுவுக்கு மட்டுமா, அதனுடைய குழந்தையான நந்தினிக்கும் இங்கு பெருமாள் நல்ல அனுகிரகம் செய்கின்றார். அப்படி பெயர் வந்ததுக்கு காரணம் இதுதான். திரு ஆதனூர் அப்படிங்கிற பெயர் ஏன் வந்ததுன்னா காமதேனுவால நமக்கு இந்த திருநாமம் கிடைச்சது. இன்னும் பலவிதமான ரொம்ப ஆச்சரியமான சரித்திரங்கள் சொல்லப்படுகின்றது. இரண்டாவது, தாயாரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தா பார்கவி அப்படிங்கிறது தான் தாயாரின் திருநாமம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பார்கவியாக யாருக்கு அனுகிரகம் பண்ணினா தாயார் அப்படிங்கிறது அடுத்த சரித்திரமாக நம்ம பார்க்க போறது. இதை ரெண்டு விதமா சொல்றது உண்டு. பிருகுவாகவும் இருக்கலாம், இல்ல துர்வாசராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. ஆக கூடி முனிசிரேஷ்டர். அந்த முனிசிரேஷ்டர் தாயார் இடத்துல ரொம்ப அத்தியந்தமான பக்தி கொண்டவர். அப்படி பக்தி கொண்டு மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிற சமயத்துல ஒரு வித்யாதாரை பெண்ணானவள் தாயார் சூடி களைந்த மாலையை தன் கையில் வைத்து கொண்டபடி நடந்து வந்துருந்தாளாம். இந்த முனிவர் அதை பார்த்துட்டு, மாலை ரொம்ப அழகாக இருக்கின்றதே, ரொம்ப மேன்மை இருக்கும் போல இருக்கே என்று சொல்லும் பொழுது, ஆமாம், தாயார் மகாலட்சுமியானவள் அவள் சூடி களைந்த மாலை என்று சொல்ல, அந்த வித்யாதாரை என்ன பண்ணினாளா, என்னிடத்தில் இந்த மாலை இருக்கிறத விட துர்வாசரை நீங்க வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல அந்த முனி சிரேஷ்டரானவர் அந்த மாலையை வாங்கியபடி தன்னுடைய சிரசில் வைத்து கொண்டாராம். அந்த முனிசிரேஷ்டர் அப்படி வைத்து கொண்டு வர வழியில பார்க்கிறப்போ இந்திரன் ஐராவதத்தின் மேல வந்துட்டு இருக்கார். இந்திரனை பார்த்த உடனே அந்த முனிசிரேஷ்டருக்கு தோன்றியதாம், ஆஹா, இந்த மாலை என்னிடத்துல இருக்கிறத விட இந்திரனிடத்துல இருந்தது அப்படின்னு சொன்னா தேவர்களுக்கு ரட்சணையாக இருக்குமே. 33 கோடி தேவர்கள் ரட்சணையோடு இருந்து விட்டார்கள் என்று சொன்னால் இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே க்ஷேமங்கள் பெருகும் தானே என்று நினைத்து அந்த மாலையானதை, உயர்ந்த மாலையானதை இந்திரனுடைய கையில் கொடுத்தாராம். இந்திரனுக்கு சற்று மமதை உண்டு. இந்த இந்திரன் என்ன பண்ணினார்? அந்த மாலையை சிரசின் மேல வைத்து கண்ணில் ஒத்தி கொண்டு தன்கிட்ட வச்சுக்கணும் இல்லையா? அப்படி செய்யாது அந்த மாலையானதை ஐராவதத்தினுடைய தலையில போட்டாராம். இந்த ஐராவதத்தின் மேல போட்ட உடனே என்ன ஆகுது? புஷ்ப மாலை இல்லையா, வண்டுகள் ரீங்காரம் செய்கின்றது. அவ்வளவு வாசனையா இருக்கக்கூடிய மாலைங்கிறதுனால வண்டுகள் எல்லாம் அதை சுழண்டு கொண்டு வருகின்றது. அது என்ன ஆச்சு? இந்த ஐராவதத்திற்கு அது ரொம்ப இடைஞ்சலாக இருந்தது. ஐராவதத்தால் அந்த கஷ்டத்தை தாங்க முடியல. அது என்ன பண்ணது? விலங்குதானே, அதனால் அந்த மாலையை கழட்டி போட்டு காலால நசுக்கி தீர்த்ததாம். இதை பார்த்த முனிசிரேஷ்டருக்கு ரொம்ப கோபம் வந்ததாம். ஆஹா, அம்பாளுடைய ஒரு மாலை, தாயாருடைய மாலையை கொடுத்துருக்கேன், அதனுடைய ஒரு வேல்யூ என்னங்கிறத தெரியாம இந்திரன் இப்படி பண்ணிட்டாரே அப்படிங்கிறதுல இந்திரனுக்கு ஒரு சாபத்தை கொடுத்தார். செல்வம் அத்தனையும் இழந்து போவாய், சோபை எல்லாத்தையும் இழந்து விடுவாய் என்று இந்திரனுக்கு சாபம் கொடுத்தாராம். இந்திரன் வேறு வழி இல்லாது தன்னுடைய தவறை உணர்ந்து கடைசியில போய் மகாலட்சுமிகிட்ட போய் சரணடைந்தாராம். அப்ப மகாலட்சுமி சொல்றாளாம், நான் பிருகுவுக்கு பெண்ணாக பிறக்கணும்னு ரொம்ப நாளா அவர் காத்துன்னு இருக்கார். அப்போ அவருக்கு பெண்ணாக பிறந்து இந்த ஆதனூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருப்பேன், அங்க வந்து நீ தவம் செய், தவம் செய்து அந்த சமயத்துல உன்னுடைய சாபம் நீங்க பெறுவாயாக என்று சொல்கின்றார். அதன் பிறகு இந்திரன் இந்த ஆதனூருக்கு வந்து தாயாரை நோக்கி தவம் செய்ய பார்கவியாக அவள் காட்சி கொடுத்து இந்த இடத்துல இந்திரனுடைய சாப விமோசனமானது நிகழ்கின்றது. மணக்கோலத்தையும் இந்திரன் அதன் பிறகு தரிசித்து அவருடைய சாபத்தை நீங்க பெற்றார் என்று சொல்வது. இது ஒரு சரித்திரம் இந்த திரு ஆதனூருக்கு. அடுத்து மூன்றாவது அக்னியினுடைய சாபத்தை தீர்த்த திருத்தலமாக இருக்கு. நமக்கெல்லாம் ஏதாவது சரி இல்லைன்னாலே அக்னியில போட்டா தூய்மையாடும் என்று சொல்வார்கள் இல்லையா? அக்னிக்கு எல்லாவற்றையும் பக்குவம் செய்யக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதனால தான் நம்ம தண்ணி சுத்தம் இல்லைன்னா கூட அது அக்னியில வச்சோமே ஆனால் அந்த தீர்த்தம் சுத்தமாகி நமக்கு கிடைக்கின்றது. அந்த அக்னிக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தன்மை பக்குவம் அடைய செய்யும் என்று சொல்வது. அப்படி அந்த அக்னிக்கே இந்த திருத்தலத்துல சாப விமோசனம் ஆயிருக்கு அப்படின்னா இந்த ஆதனூருடைய பெருமை என்னன்னு சொல்றது. அக்னிக்கு என்ன சாபம் வந்தது அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், பரமேஸ்வரன் பிரம்மஹத்தி தோஷமானது பிடிச்சு பிரம்மாவினுடைய சிரஸ் அவர் கையிலேயே ஒட்டின்னு இருந்தது. அப்போ அக்னி இடத்துல போய் கேட்டாராம், நீ இந்த சிரசானதை பொசுக்கி விடுப்பா அப்படின்னு கேட்க அக்னி அதற்கு முயற்சி செய்தார். ஆனால் அந்த சிரசானதை பொசுக்க முடியவில்லை. ஆனால் இவருக்கு துணை போனதுனால அவருக்கும் அந்த தோஷம் ஏற்பட்டதாம். அப்போ அக்னி என்ன பண்ணினார் என்று பார்க்கும் பொழுது இதே ஆதனூர் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தில் வந்து இங்க இருக்கக்கூடிய பெருமாளை பிரார்த்தனை பண்ணி தபஸ் பண்ணினார். அந்த தபஸின் முடிவுல அக்னியினுடைய ஒரு சாபமும் விமோசனம் ஆகின்றது. அது மாதிரி இரண்டு பேருனுடைய சாபத்தை விமோசனம் செய்த ஒரு திருத்தலம் தாயார் பார்கவியாக இருக்கின்றாள் என்பதெல்லாம் பார்த்தோம். இப்ப அடுத்து பார்க்க போறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சரித்திரம். திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆழ்வாரின் பெருமை நமக்கு தெரியும். அவர் திருமதில் சுவரானதை கட்டுகின்றார். அப்படி கோவிலுக்கு அந்த மதில் சுவரானதை கட்டும் பொருட்டு நிறைய வேலையாட்கள் எல்லாம் வந்து அவருக்கு உதவி செய்துருக்கா. அந்த மாதிரி சமயத்துல அவளுக்கெல்லாம் கூலி கொடுக்கணுமோ இல்லையோ, அவர்கள் எல்லாம் வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு அதற்கான திரவியத்தை கொடுக்கணும். அப்போ பெருமாள் ஸ்ரீரங்க பெருமாள்கிட்ட தான் பிரார்த்தனை பண்றார். ஏன்னா அங்கதானே மதில் சுவர் கட்டுகின்றார். அதனால அந்த பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணினாராம், எப்படியாவது எல்லாருக்கும் கூலி கொடுக்கணும், அதற்கு தனம் தேவையா இருக்கு அப்படின்னு சொல்ல ஸ்ரீரங்க பெருமாள், யார் அழகிய மணவாளனாக இருக்கக்கூடிய பெருமாள் சொல்றார், நானே பணம் கொண்டு வந்து தரேன், கவலை வேண்டாம் அப்படின்னு சொல்றார். மதில் சுவர் வேலையெல்லாம் ஆஹான்னு ஆகின்றிருக்கு. அந்த மாதிரி சமயத்துல திடீர்னு பார்த்தா ஒரு வணிகர் மாதிரி பெருமாளே வருகின்றாராம். அழகிய மணவாளனான பெருமாள் ஒரு வணிகர் மாதிரி தலையில அழகா எல்லாம் கட்டிண்டு, அது மாதிரி கையில அந்த மரப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மரப்படியானது ஒரு கையில, ஓலைச்சுவடியும் எழுத்தாணியும் இன்னொரு கையில எடுத்துட்டு வராராம். பார்த்த உடனே ரொம்ப தனவந்தரா இருப்பார் போல் இருக்கு, வணிகரா இருக்காரே, நீங்க யாரு அப்படின்னு கேட்டா அவர் சொல்றார், பெருமாள் அழகிய மணவாளன் என்ன அனுப்பியிருக்கார், இங்க உங்களுக்கு ஏதோ பணம் எல்லாம் வேணும்னு சொன்னேலாமே, எல்லாருக்கும் கொடுக்க வேண்டுமாமே, அதற்காக பெருமாள் என்ன அனுப்பியிருக்கார் என்று சொல்ல அவர் இப்படி பார்த்தார். பெட்டி கிட்டி ஒன்னத்தையும் காணோம், எதை வச்சு இவர் தனத்தை கொடுக்க போறார், எதுவும் பையெல்லாம் இல்லை, எதுவும் மூட்டையெல்லாம் இல்லை, கையில மட்டும் ஒரு மரப்படி இருக்கே, இது என்னடா அது ஆச்சரியம் அப்படின்னு கேட்ட பொழுது, இல்ல இல்ல நான் கூலி கொடுப்பேன், பெருமாள் எனக்கு எல்லாம் சொல்லி அனுப்பியிருக்காருன்னா. சரி அப்படின்னு எப்படி கூலி கொடுப்பேன்னா இந்த மரப்படி எடுத்தாராம், மணலை எடுத்து அளந்து அளந்து எல்லாருக்கும் கொடுக்கறாராம். கொடுக்கறச்ச வேற சொல்றார், நான் மணலை எடுத்து கொடுப்பேன், யாரெல்லாம் நன்னா உழைச்சாலோ அவ கண்ணுக்கு அது பொன்னாக தெரியும், யார் சரியான உழைப்பு உழைக்கலையோ அவ கண்ணுக்கு அது மண்ணாகவே தெரியும் என்று சொல்லி அளந்து அளந்து போடுறார். அளந்து போட்டா என்ன ஆறுது? யார் கண்ணுக்கும் அது பொண்ணா தெரிய மாட்டேங்கிறது, எல்லார் கண்ணுக்கும் மண்ணாகவே தெரிகின்றது. கடைசியில திருமங்கை மன்னன்ட்ட போய் கேட்டாராம், என்ன திருமங்கையாரே இப்படி செய்து விட்டீரே, எங்களுக்கெல்லாம் கூலி வேணும்னு கேட்டா இப்படி மண்ணை அள்ளி கொடுக்குறே, இது நியாயமா என்று கேட்க அவர் என்ன பண்ணினார், அந்த மரப்படியை அப்படி வாங்கினாராம். வாங்கிட்டு அவர் திரும்பி பார்த்தார். ஏன் இது என்ன ஏதோ மாயச் செயல் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்ல ஒரு புன் முறுவலிட்டு மரப்படி அவர் கையிலேருந்து வாங்கிண்டு விறு விறு விறுவிறுன்னு போனாராம். அப்படியே போய் கடைசியில ஒரு இடத்துல வந்து சாஞ்சு படுத்துண்டாராம். அந்த மரப்படியை இப்படி வச்சுக்கிறார், கையில ஓலைச்சுவடி. இந்த ஓலைச்சுவடி எதுக்கு தெரியுமா? ஒவ்வொரு படியா அளந்து கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா, எவ்வளவு படி அளந்து கொடுத்துருக்காருன்னு கணக்கு எழுதிக்கிறாராம். அந்த எழுத்தாணியை வச்சு ஓலைச்சுவடியில எழுதிக்கிறாராம், இத்தனை படி கொடுத்துருக்கு, 1 2 3 4 எத்தனை கூலி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத எழுதிண்டே வராராம் பெருமாள். அதனால தான் அந்த ஓலைச்சுவடியும் எழுத்தாணியும் இன்னொரு கையில வந்து படுத்துட்டாராம். வந்த உடனே இவருக்கு தெரிஞ்சது, திருமங்கை ஆழ்வாருக்கு சாக்ஷாத் அழகிய மணவாளனே தான் அந்த மாதிரி ஒரு வணிகராக வந்து தனக்கு எல்லாவற்றையும் செய்கின்றார், லீலைகளை செய்கின்றார்னு. இதுல 7 ஊரை பத்தி சொல்கின்றார்கள். பெருமாள் போற வழியில இருக்கக்கூடிய எல்லா ஊரையும் சொல்கின்றார்களாம். அதற்கு காரணம் பெருமாளுடைய லீலைகள் நடந்ததுனால தான் அந்த ஊருக்கே அந்த பெயர் என்று சொல்கின்றார். எப்படி அப்படின்னு பார்த்தா, ஓலைப்பாடி, ஓலையை கையில வைத்து கொண்டு அவர் அப்படி ஓட ஆரம்பிச்சாருங்கிறதுனால ஓலைப்பாடி அப்படிங்கிறது ஒரு ஊரு. அடுத்த ஊருக்கு விஷயமங்கை அப்படின்ட்டு பெயர். இந்த விஷயமங்கையில என்ன பண்ணாரா, கம்பீரமா அப்படி நடந்தாராம், அதனால் அந்த இடத்துக்கு விஷயமங்கை அப்படின்ட்டு பெயர். அடுத்த ஊருக்கு திரும்பூர்னு பேரு. ஏன் திரும்பூர்னார்? திரும்பி பார்த்தாராம். கம்பீரமா நடந்து போயின்னு இருக்கிறவர் ஒரு நிமிஷம் அப்படி திரும்பி பார்த்தாராம், அதனால அதுக்கு திரும்பூர் அப்படின்ட்டு பெயர் வந்ததாம். அடுத்து மாஞ்சேரி என்ன அப்படின்னு பார்த்தா, ஆஹான மயக்கம் கொள்வது போல இருந்ததாம், மாஞ்சு போன மாதிரி இருந்தாராம், அதனால மாஞ்சேரி அப்படின்ட்டு பெயர். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தா வைகாவூர். எது வைகாவூர் அப்படின்னா, அதை வச்சார் இல்லையா, அந்த மரப்படியை அப்படி வைத்தார், அதனால அந்த இடத்துக்கு வைகாவூர் அப்படின்ட்டு பெயர். அடுத்து புகுந்தார் என்று சொல்றார். புகுந்ததுனால அந்த ஊருக்கு பூங்குடி அப்படின்ட்டு பெயர் வந்தது. புகுந்த குடிங்கிறதுனால பூங்குடின்னு வந்தது. கடைசியா அமர்ந்தார். இந்த இடத்துல வந்து ஹப்பாடா அப்படின்ட்டு அமர்ந்தார் என்று சொன்னால் அங்கேயே இருக்கார்னு ஒரு பொருள் இருக்கு, உட்கார்ந்து இருக்காருங்கிறது மட்டும் அர்த்தம் இல்லையே, அதனால் ஆதனூர் அப்படின்ட்டு பெயர் என்று இன்னைக்கும் இந்த ஊர்களோட பேரெல்லாம் அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரி திருமங்கை மன்னனுக்கு மரப்படியோடு ஓலைச்சுவடி எழுத்தாணியோடு காட்சி கொடுத்து அவரை அழைத்து கொண்டு இவ்வளவு தூரம் வந்த இடம், அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் தான் இந்த திரு ஆதனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம்.
முன்பு சொன்னது போல ரங்கநாதரும் இவரும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி தான் ரங்கநாத கஷேத்திரத்துக்கும் இவருக்கும் நிறைய பொருத்தங்கள் உண்டு அப்படிங்கிறத பார்த்துட்டே வரும். ஸ்ரீரங்கத்துல ஆத்ம தூண்கள் அப்படின்னு ரெண்டு உண்டு. அந்த ரெண்டு தூண்களை தழுவுபவர்களுக்கு பிறவி என்பது கிடையாது. அதே மாதிரி 108 வைணவ தலங்களில் இன்னொரு இடத்துல மட்டும்தான் அந்த ஆத்ம தூண்கள் இருக்கு அப்படின்னா அது இந்த திரு ஆதனூர் என்று சொல்லக்கூடிய இடம். பிறவி பெருங்கடல் என்று சொல்லக்கூடிய இந்த சம்சார சாகரத்தில் இருந்து இறைவன் நம்மை கரை சேர்க்கக்கூடியது, மோட்சத்தை தரக்கூடியது, பிறப்பு இன்மை என்று சொல்லக்கூடியதை தருவது இந்த இரண்டு தூண்கள். அப்படி ஒரு ஆச்சரியம் என்பது இந்த திரு ஆதனூர் கோவில்ல நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கு யாராவது மனசு ஏதோ மனஸ்தாபம் ஏற்பட்டு கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் பிரிந்தார்கள் ஒரு மனஸ்தாபத்தினால அப்படின்னா அவர்கள் சேருவதற்கு இந்த கோவில் ஒரு காரணமா இருக்கு. இதற்கும் ஒரு சரித்திரம் சமீப காலத்துல தான் இது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஜெர்மனியை சேர்ந்த ஒரு பெண், அவங்க பேர் ஆன்டிபயாட்டின் அப்படின்ட்டு பெயர். அந்த ஆன்டிபயாட்டின் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏதோ ஒரு மனஸ்தாபத்தினால தன்னுடைய கணவரை பிரியற மாதிரி ஆனது. அவருடைய கணவர் பேர் தியோடர் மில்லர் அப்படின்ட்டு பேரு. இந்த தியோடர் மில்லரும் வேற வழியாக போயிட்டார். இந்த ஆன்டிபயோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் வேற வழியாக போயாச்சு. கடைசியில ரெண்டு பேரும் உலகத்துல இருக்கிற எல்லா இடத்தையும் சுற்றி விட்டு திடீர்னு வந்தா இந்த பெருமாளுடைய கோவில்ல ரெண்டு பேரும் சந்தித்து மீண்டும் ஒன்று சேர்ந்தார்களாம். அந்த மாதிரி யாராக இருந்தாலும் அவர்கள் மனஸ்தாபத்தினால பிரிஞ்சிருந்தா இந்த கோவிலுக்கு வந்து இங்க இருக்கிற பெருமாளை சேவித்தால் அவர்கள் சேருவது உறுதி என்று இந்த ஆதனூர்ல இருக்கக்கூடிய பெருமாளின் பெருமையை சொல்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த ஆதனூர் கோவிலும் சரி, புள்ளம்பூதங்குடின்னு பார்த்தோமே இதுக்கு முந்தின கோவில், இது இரண்டுமே ஸ்ரீ அகோபில மடத்தினால ரொம்ப ஆச்சரியமாக பராமரிக்கப்பட்டு வந்துருக்கு. இன்னைக்கும் அந்த கோவில் இருக்கக்கூடிய சன்னதிகளை போய் பார்த்தோம்னா அவ்வளவு விசேஷமாக இருக்கும். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய மற்றொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஆஞ்சநேயர் இங்க ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்படி விசேஷம் அப்படின்னு பார்த்தா, ஆஞ்சநேய சுவாமி அவர் போகும் பொழுது இந்த இடத்துல 2 நாள் தங்கினார். தங்கினது மட்டுமல்லாது சந்தியாவந்தனம் அப்படின்னு சொல்லக்கூடியதை செய்கின்றாராம். அப்படி ஆஞ்சநேய சுவாமியும் இங்கு வந்து இந்த திருத்தலத்திற்கு பெருமை சேர்க்கின்றார். அப்படிப்பட்ட திரு ஆதனூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல இறைவன் ஆண்டு அளக்கும் ஐயனாக இருக்கின்றார். தாயார் முன்பு சொன்னது போலவே ரங்கநாயகி அப்படிங்கிற உற்சவ திருநாமத்தோடும், கமலாசனி அப்படிங்கிற ஒரு திருநாமத்தோடும், மந்திரபீட்டேஸ்வரி அப்படிங்கிற திருநாமத்தோடும், பார்கவி அப்படிங்கிற திருநாமத்தோடும் வீற்றிருந்து நம்ம அத்தனை பேருக்கும் பேரருளை புரிகின்றார்கள்னு சொன்னால் மிகையாகாது. மீண்டும் நாளைய தினம் வேறொரு திருத்தலத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.